அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துக்களும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு, பலமும் ஓர் நாள் பலவீனமாகும். பலமும் ஓர் நாள் பலவீனமாகும், பலவீனம் கூட பலமாய் மாறும். பலமும் ஒரு நாள் பலவீனமாகும், பலவீனம் கூட பலமாய் மாறும். வலிமையும் ஓர் நாள் வல்லமை இழக்கும், வலிமையும் ஓர் நாள் வல்லமை இழக்கும், நலிந்தவர் கூட வல்லமை கொள்வர். வலிமை இருக்குதென்று வாலாட்டி நீ மகிழ்ந்தால், வலிமை இருக்குதென்று வாலாட்டி நீ மகிழ்ந்தால், வல்லவன் ஒருவன் வருவானே உனை வீழ்த்த. வலிமையும் பலமும் நிரந்தரமும் இல்லை, வலிமையும் பலமும் நிரந்தரமும் இல்லை, வீணாய்ப் போனால் வந்திடும் தொல்லை. வலியச் சென்று வல்லமை காட்டினால், வலியச் சென்று வல்லமை காட்டினால், நலிந்தவர் பாவம் நாளும் தூற்றுவர். நாளும் பொழுதும் மாறுதல் போல, நாளும் பொழுதும் மாறுதல் போல, காலமும் நேரமும் மாறிடும் தினமும். நேற்றைய மாற்றம் இன்று தெரிந்திடும், நேற்றைய மாற்றம் இன்று தெரிந்திடும், இன்றைய மாற்றம் நாளை புரிந்திடும். ஒவ்வொரு நிமிடமும் உலகம் வியக்க, ஒவ்வொரு நிமிடமும் உலகம் வியக்க, மாற்றம் அடைந்து ஏற்றம் காணுது. உந்தன் வலிமையும் நிரந்தரம் இல்லை, உந்தன் வலிமையும் நிரந்தரம் இல்லை, உந்தன் பலமும் நிலைப்பதும் இல்லை. பலவானாக நீ இருந்தாலும், பலவானாக நீ இருந்தாலும், பக்குவமுடனே வாழ்ந்திடப் பழகு. வலிமை இல்லா இருப்போரிடத்தில், வலிமை இல்லாதிருப்போரிடத்தில் வல்லமை காட்டி வாழ்வது இழுக்கு. பலமே இல்லா மனிதர்கள் பார்த்தால், பலமே இல்லா மனிதர்கள் பார்த்தால், நலமுடன் வாழ நீயும் வாழ்த்து. பலமும் ஓர் நாள் பலவீனமாகும், பலவீனம் கூட பலமாய் மாறும். வலிமையும் ஓர் நாள் வல்லமை இழக்கும், நலிந்தவர் கூட வல்லமை கொள்வர். வலிமை இருக்குதென்று வாலாட்டி நீ மகிழ்ந்தால், வல்லவன் ஒருவன் வருவானே உனை வீழ்த்த. வலிமையும் பலமும் நிரந்தரம் இல்லை, வீணாய் போனால் வந்திடும் தொல்லை.
வலியச் சென்று வல்லமை காட்டினால் நலிந்தவர் பாவம் நாளும் தூற்றுவர். நாளும் பொழுதும் மாறுதல் போல காலமும் நேரமும் மாறிடும் தினமும். நேற்றைய மாற்றம் இன்று தெரிந்திடும், இன்றைய மாற்றம் நாளை புரிந்திடும். ஒவ்வொரு நிமிடமும் உலகம் வியக்க மாற்றமடைந்து ஏற்றம் காணுது. உந்தன் வலிமையும் நிரந்தரம் இல்லை, உந்தன் பலமும் நிலைப்பதும் இல்லை. பலவானாக நீ இருந்தாலும் பக்குவமுடனே வாழ்ந்திடப் பழகு. வலிமையில்லா இருப்போரிடத்தில் வல்லமை காட்டி வாழ்வது இழுக்கு. பலமே இல்லா மனிதர்கள் பார்த்தால் நலமுடன் வாழ நீயும் வாழ்த்து. வணக்கம்.